மாதிரி ஹெட்டிங் போட்டு என்ன ஊரை ஏமாத்தினார் பார்த்தீங்களா? கிழட்டு நாய். இந்த கிழட்டு நாய்க்கு 62 வயசு. கீழே விக்மன் சாயெல்லாம் இருக்கார்ல, அவர்லாம் ஒரிஜினலாக இருக்கிறார், டை போடாமல், புரியுதுங்களா? அதே வயசு தான் இந்த கிழட்டு நாய்க்கு. யாரை எப்படி பேசின்னு இருக்கான்? நீ ஒரு பெண் பெத்தனா அப்படின்னு பேசின்னு இருக்கான்ல. இவனுக்கு நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோ போட்டுருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். இவன் வந்து இவனுக்கு தகப்பன், இந்த சார்லஸ் ரோ என்றவனுக்கு தகப்பன் தான் அந்த கிழட்டு நாய். எது 62 வயசு கிழட்டு நாய், விபச்சார நாய். விபச்சார நாய் என்னதோட நாயிலே பொண்டுக்கு நாய் பார்த்துருக்கீங்களா? பொட்டை நாயா? பொட்டை நாயெல்லாம் லேடிஸு அப்படி கிடையாது, அதை பொட்டைன்னு சொல்லல. ஆம்பளையும் இருக்க மாட்டாது, பொம்பளையும் இருக்க மாட்டாது. அதை தான் பொட்டை நாயின்னுவாங்க. அந்த நாய் தான் இந்த நாய். இவனுக்கு பேர் வந்து கருணாகரன் பேர். ஆனால் இவன் ஆன்ட்டி, ஆன்ட்டி கூட கிடையாது, கிராண்ட்மா. இந்த கிராண்ட்மா இருக்கிற சபைக்கு வர லேடிஸ் எல்லாம் விபச்சாரத்தில் வீழ்த்தி என்ன நரகத்துக்கு பண்ணின்னு இருக்கிறான், ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். இவனை பற்றின வீடியோ தான் அது, பாருங்கள்.